தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆமீன்.
ஆமீன்.
ஞாயிறு நோக்கி நடப்போம் என்னும் வழிபாட்டிலே கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய உங்கள் எல்லோரையும் இயேசு நாமத்திலே பாசத்தோடு வரவேற்றுக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே இறை வார்த்தைகளானது பிரிவினை எப்பொழுதும் அழிவையே கொண்டு வரும் என்றும், எனவே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழும் பொழுதுதான் அங்கே மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் இருக்கும் என்பதையும் சுட்டிக்காட்டுகின்றது. பிரிந்து கிடக்கக்கூடிய எந்த அரசும் அழிந்து போகும், பாழாய் போகும் என்று சொல்லி இயேசுநாதர் நமக்கு சொல்லுகின்றார். எனவே எங்களுடைய குடும்பங்களிலே நாங்கள் சேர்ந்து வாழ வேண்டும், சமூகத்திலே ஒற்றுமையாக சேர்ந்து வாழ வேண்டும். அங்கேதான் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்திருக்கும் என்பதை இன்றைய இறை வார்த்தை எங்களுக்கு சுட்டிக்காட்டுகிறது. எனவே இந்த வார்த்தைகளை உள்வாங்கியவர்களாக இந்த வழிபாட்டிலே நாங்கள் எல்லோரும் பக்தியோடு கலந்து கொள்வோம்.
துணையாய் நீ வருவீர். இறை வல்லமையும் இறை ஞானத்தையும் நிறைவாய் என்னில் பொழிந்தருள்வீர். இறை வல்லமையும் இறை ஞானத்தையும் நிறைவாய் என்னில் பொழிந்தருள்வீர். வாரும், வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே. வாரும், வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே. பகைமையை நான் அழிக்க நல்லன்பை தாருமே. மண்ணில் தினம் வளர நல்ல மனநிலை தாருமே. நீதி நேர்மையும் உண்மை வழியில் நடத்திட வாருமே. நீதி நேர்மை உண்மை வழியில் நடத்திட வாருமே, வாரும் வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே, வாரும் வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே. தூய ஆவியே, துணையாய் நீர் வருவீர். இறை வல்லமையும் இறை ஞானத்தையும் நிறைவாய் என்னில் பொழிந்தருள்வீர்.
அன்பான தந்தையே, எம் இறைவா, மீண்டும் ஒரு புதிய நாளை தந்து ஞாயிறு நோக்கி நடப்போம் என்று என்னும் இறை வழிபாட்டின் வழியாக எங்கள் எல்லோரையும் ஒன்று சேர்த்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். கடவுளின் திருவுளத்திற்கேற்ப நடப்போரே என் தாயும் என் சகோதர சகோதரிகளும் ஆவார் என்று உரைத்த ஆண்டவரே, எமது அழைத்தலுக்கேற்ப அதை உணர்ந்து நாங்கள் உமது திருவுளத்தை நிறைவேற்றும் பிள்ளைகளாக வாழ வரம் தாரும். நாங்கள் வேண்டிக் கொள்ளும் இந்த மன்றாட்டுகளுக்கு செவி சாய்த்தருளும்.
அனைத்தையும் படைத்த எம் இறைவா, உம் திருஅவையின் எல்லா திருப்பணியாளர்களையும் நிறைவாய் ஆசீர்வதித்து அனைவரும் நீர் விட்டுச் சென்ற பணியை தொடர்ந்து ஆற்றிட வேண்டிய பாரத்தை பொழிந்தருள வேண்டும் என்று மன்றாடுகின்றோம்.
தீய ஆவிகளை கீழ்ப்படிய வைத்த எம் இறைவா, நாங்கள் நம்பிக்கையில் நிலைத்து நிற்கவும் இயேசு காட்டிய அன்பு, பரிவு, இரக்கச் செயல்களில் நாங்களும் நிலைத்து நிற்கவும் வேண்டிய அருளை புரிய வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
நீர் எங்களுக்கு நற்செய்தியை அறிவிப்பதற்காக அழைக்கிறீர். நற்செய்தியை நாங்கள் வாழ்வில் அறியவும் அதை பிறரிடம் எடுத்துச் செல்லவும் வரம்.
எப்போதும் நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று விரும்புகின்ற எம் இறைவா, மறைக்கல்வி மாணவர்களாகிய நாம் தாழ்ச்சியை என்றும் சிறந்த பண்பாக எம்மில் வளர்த்து பெற்றோர்களுக்கும் பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படிவுள்ள பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
நாங்கள் வேண்டிக் கொண்ட மன்றாட்டுகள் எங்கள் ஆண்டவரும் உமது திருக்குமாரனுமாகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எங்களுக்கு பெற்றுத் தந்தருளும். ஆமென்.
பொது காலத்தின் பத்தாம் ஞாயிறாகிய இன்றைய தினத்தில் ஆண்டவரின் உதவியை வேண்டி மன்றாடும் நமக்கு காண்பிக்கப்படுவது, அதன் வழியாக ஆண்டவரை போற்றி பாடும் விதமும் சொல்லப்படுகின்றது. அதற்கான பல்லவியாக ஆண்டவரே என் மன்றாட்டை செவி சாய்த்தருளும்.
திருப்பாடலின் பல்லவியாக ஆண்டவரே என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும்.
ஆண்டவரே என் மன்றாட்டிற்கு செவி சாய்த்தருளும்.
செவி சாய்த்தருளும். ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும்.
ஆண்டவரே மன்றாட்டிற்கு செவி சாய்த்தருளும்.
ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். ஆண்டவரே, நீர் என் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர்.
ஆண்டவரே என் மன்றாட்டிற்கு செவி சாய்த்தருளும்.
ஆண்டவருக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன். விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட, ஆம், விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது.
ஆண்டவரே எம் மன்றாட்டிற்கு செவி சாய்த்தருளும்.
இஸ்ரவேலே, ஆண்டவரையே நம்பியிரு. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. எல்லா தீவினைகளினின்றும் இஸ்ரவேலரை மீட்பவர் அவரே.
ஆண்டவரே எம் மன்றாட்டிற்கு செவி சாய்த்தருளும். ஆண்டவரே எம் மன்றாட்டிற்கு செவி சாய்த்தருளும்.
அக்காலத்தில் இயேசு வீட்டிற்கு சென்றார். மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடியதால் அவர்கள் உணவு அருந்தவும் முடியவில்லை. அவருடைய உறவினர் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வர சென்றார்கள். ஏனெனில் அவர் மதிமயங்கி இருக்கின்றார் என்று மக்கள் பேசிக்கொண்டனர். மேலும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் இவனை பெயெல்செபூல் பிடித்திருக்கின்றது என்றும் பேய்களின் தலைவனை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகின்றான் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தனர். ஆகவே அவர் அவர்களை தம்மிடம் வரவழைத்து அவர்களுக்கு உவமைகள் வாயிலாக கூறியது: சாத்தான் சாத்தானை எப்படி ஓட்ட முடியும்? தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது. தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த வீடும் நிலைத்து நிற்க முடியாது. சாத்தான் தன்னையே எதிர்த்து நின்று பிளவுபட்டு போனால் அவன் நிலைத்து நிற்க முடியாது. அதுவே அவனது அழிவு. முதலில் வலியவரை கட்டினால் அன்றி அவ்வலியவருடைய வீட்டிற்குள் நுழைந்து அவருடைய பொருள்களை எவராலும் கொள்ளையிட முடியாது. அவரை கட்டி வைத்த பிறகுதான் அவருடைய வீட்டை கொள்ளையிட முடியும். உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன், தூய ஆவியாரை பழித்துரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார். ஆனால் மக்களுடைய மற்ற பாவங்கள், அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். இவனை தீய ஆவி பிடித்திருக்கின்றது என்று தம்மை பற்றி அவர்கள் சொல்லி வந்ததால் இயேசு இவ்வாறு கூறினார். அப்பொழுது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வர சொல்லி ஆள் அனுப்பினார்கள்.
அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகின்றார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பொதுக்காலம் பத்தாம் வாரத்தில் மாற்கு நற்செய்தியை சிந்திக்க நாம் இங்கே அழைக்கப்பட்டுள்ளோம். நாம் இன்றைய வாசகமானது பல விடயங்களை எமக்கு கூறுகின்றது. முதலாவது நாம் எடுத்துக்கொண்டால், இயேசு தனது வீட்டிற்கு வருவதாகவும் அவரை சுற்றி எப்போதும் பொதுமக்கள் கூட்டமாக இருப்பதாகவும் அவரை பின்தொடர்வதாகவும் இங்கே மாற்கு கூறுகின்றார். அத்தோடு மேலும் இயேசு ஒரு சாதாரண மானிட மகனாகவும் இருந்தார் என்பதற்கு அவருக்கு உண்ணுவதற்கோ குடிப்பதற்கோ ஓய்வெடுப்பதற்கோ நேரம் கூட கிடைக்கவில்லை எனவும் மாற்கு கூறுகின்றார். இதே நேரத்தில் அவரது உறவினர்கள் இவரது பணியை கண்டு இவர் ஓய்வெடுக்காமல் பொதுமக்களோடு செலவிடும் நேரங்களை பார்த்து இவருக்கு மதிமயங்கி இருக்கிறார் எனவும் கூறுவதை நாம் காண்கின்றோம். இது உறவினர்களின் கருத்து. மேலும் இவருக்கு இவர் செய்யும் அற்புதங்களையும் வல்ல செயல்களையும் கண்டு அறிஞர்கள் இவருக்கு பேய் பிடித்திருக்கிறது எனவும் பேய்களின் தலைவனை கொண்டே இவர் அனைத்து செயல்களையும் செய்கின்றார், பேய்களை ஓட்டுகிறார் எனவும் கூறுகின்றார்கள். அத்தோடு இவர் உவமைகள் வழியாக அறிஞர்களுக்கும் இவரை பற்றி தவறான கருத்துக்களை கூறுவோருக்கும் இவர் உவமைகள் வாயிலாக விளக்கம் கொடுப்பதையும் நாம் இங்கே காண்கின்றோம். மேலும் இன்றைய நற்செய்தியில் இயேசு மக்களோடு இருக்கும் போது அவரது தாயும் அவரது உறவினர் சகோதரர்களும் அவரை தேடி வந்திருக்கிறார்கள். அப்போது அவரோடு இருந்த மக்கள், உமது தாயும் உமது சகோதரர்களும் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள் என்று கூறும்போது இயேசுவின் மறுமொழியாக, இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்றுவோரே எனது சகோதரரும் தாயும் என கூறுகின்றார் எனவும் நாம் இன்றைய மாற்கு நற்செய்தியில் பார்க்கின்றோம். இன்றைய நற்செய்தியில் இயேசுவை இறைவனுக்கு கீழ்ப்படிந்த ஒரு மகனாகவும் சாதாரண ஒரு மக மனிதராகவும் அவரை பற்றி அவதூறு பேசுபவர்களுக்கு உவமைகள் வழியாக விளக்கம் கொடுக்கும் ஒருவராகவும் நாம் இங்கே பார்க்கின்றோம். அத்தோடு இன்றைய நற்செய்தி எனது வாழ்விற்கு என்ன கூறுகின்றது, எனது வாழ்விற்கு நான் எடுத்துக்கொண்ட விடயங்கள் என்னவென்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள தொடர்கின்றேன். இன்றைய நற்செய்தி எனது வாழ்வுக்கு என்ன கூறுகின்றது என்று பார்த்தால், இயேசு இறைமகன், இவர் பாடுகள் பட்டு சிலுவையிலே அறையுண்டு மரித்தார், உயிர்த்தார் என நாம் நற்செய்திகள் வாயிலாக வாசிக்கின்றோம். ஆனால் இவர் மனரீதியாகவும் எவ்வளவோ வேதனைகளை அனுபவித்தார் என்பதை நாம் சில வேளைகளில் சிந்திக்க மறக்கின்றோம். ஆம், பரிசேயர்கள், சதுசேயர்கள், இன்னும் அறிஞர்கள், ஏனையோர் ஏன் அலகையால் கூட இவர் சோதிக்கப்படுகின்றார். மனதளவில் இவர் எவ்வளவு வேதனைகளை அனுபவித்திருப்பார். பாவிகளாகிய எம்மை மீட்க வந்த இறைவன் உடலால் மட்டுமன்றி மனதாலும் பல வேதனைகளை பல தடவைகள் அனுபவித்திருக்கின்றார். ஒரு இறைமகனை பார்த்து இவருக்கு பேய் பிடித்திருக்கின்றது, பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் மற்றும் மதிமயங்கி கிடக்கிறான், இவ்வாறான வார்த்தைகள் அவருக்கு எவ்வளவு வேதனைகளை கொடுத்திருக்கும். இதே நிலையில் என்னை நான் வைத்து பார்க்கும்போது, ஒரு பொது சேவையிலோ அல்லது வீட்டில் ஒரு தாயாக மனைவியாக நாம் செயல்படும் போது, ஒரு சகோதரியாக செயல்படும் போது, எங்களது பணிகளை நாம் செய்யும் போது இவ்வாறான வார்த்தைகளை நாம் எவ்வளவு கேட்டிருக்கின்றோம். நாம் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும், எமது கடமைகளை சரிவர நாங்கள் முயற்சி எடுத்து செய்தாலும் எங்களுக்கு எல்லோரும் புகழ் மாலை சூட்டுவதில்லை. மாறாக எமது குறைகளை கண்டுபிடிப்பார்கள், எங்களது குறைகளை கூறுவார்கள்.
எமது காதுபட கூறுவார்கள், எம் முன்னுக்கும் கூறுவார்கள், எம்மை முன்னால் விட்டு பின்னாலும் கூறுவார்கள். இந்த நேரத்திலே நாங்கள் எவ்வளவு மனவேதனைப்பட்டிருக்கின்றோம். இந்த கடமைகள் எமக்கு தேவைதானா என்று உதறிவிட்டு செல்ல எத்தனை முறை எத்தனித்திருக்கின்றேன். இன்றைய வாசகம் எனக்கு நல்ல ஒரு படிப்பினையாக அமைகின்றது. இயேசுவை போல தைரியம் கொண்டு இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை எந்த நிலையிலும் அதனை விட்டு விலகாது, எந்த வேதனைகள் சோதனைகள் வந்த போதிலும், எந்த கலங்கங்கள் வந்த போதிலும், எவ்வளவு குறை நிறைகளை நாம் கேட்ட போதிலும் நமக்கான கடமைகளை நான் ஒரு மனைவியாக, தாயாக, ஒரு மறையாசிரியராக எனது கடமையிலிருந்து விலகாமல் எனது குறைகளை திருத்திக் கொண்டு இயேசுவால் எமக்கு கொடுக்கப்பட்ட இந்த முன்மாதிரியான வாழ்க்கையை கொண்டு எனது பணிகளை தொடர இன்றைய வாசகமானது எனக்கு தைரியம் கொடுக்கின்றது. அத்தோடு இன்றைய நற்செய்தியிலே இன்னும் ஒன்றை காணிக்கின்றோம். இயேசுவை குறை கூறுவது மட்டுமன்றி அவர் சாப்பிடவோ குடிக்கவோ நேரமில்லாமல் தனது பணியை செய்கிறார் எனவும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆம், எமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட பணியை நாம் செய்யும் போது எமது சுயநலத்தை நாம் கைவிட வேண்டும். சுயநலமற்ற எமது இறைப்பணியை நாம் தொடர வேண்டும். எமது வீட்டிலும் சரி, ஆலயத்திலும் சரி, எமக்கான ப வேலைகளை நாம் செய்யும் போது சுயநலம் பார்க்காது, கால நேரம் பார்க்காது எங்களை அர்ப்பணித்து வேலை செய்ய நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அத்தோடு இங்கே தனது சகோதரர்களையும் தனது தாயையுமே இறைவனின் திருவுளத்தின்படி நடப்பவர்களே எனது சகோதரரும் தாயும் என்கிறார் இயேசு. ஆம், ஆனால் நாமோ இறை மக்கள் அனைவரையும் எமது சகோதரர்களாக நினைக்கின்றோமா? எமது தாய் தந்தையாக நினைக்கின்றோமா? இல்லை. எனது இனம், எனது ஜாதி, எனது மொழி, எனது குடும்பம், எனது பிள்ளைகள், எவ்வளவு பாகுபாடு பார்க்கின்றோம். இந்த மாதிரியான வாழ்க்கையை விட்டு, இந்த மாதிரியான எண்ணங்களை விட்டு நாம் எம்மை மாற்றி இறைவனால் அழைக்கப்பட்ட எல்லோரும் ஒரே மக்கள், ஒரே குடும்பம் என நினைத்து செயல்படவும் இன்று எனக்கு இந்த நற்செய்தி வாசகமானது ஒரு படிப்பினையாக அமைகின்றது.
நமக்காக இன்றைய நற்செய்தி என்ன கூறுகின்றது என்றால், இயேசுவைப் போல நாமும் சுயநலமற்ற மக்களாக வாழவும், நேரம் காலம் பார்க்காது, பசி தாகம் பார்க்காது, இறைவனின் பணியை எமக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ள கடமைகளை நாம் சுயநலமின்றி செய்யவும், என்ன கெட்ட பெயர் வந்தாலும் என்ன அவதூறுகள் வந்தாலும் எமக்கான புகழ் மாலைகளை மட்டுமே நாங்கள் எதிர்பார்க்காமல் எங்களது கடமைகளை சரிவர செய்து எங்களது குறைகளை நிவர்த்தி செய்து திருத்திக் கொண்டு அதை மாற்றி அமைத்து கொண்டு நாம் எமது பணிகளை செய்யவும் அழைக்கப்படுகின்றோம். அத்தோடு எமது குடும்பம், எமது இனம், எமது மொழி எனும் பாகுபாடு பார்க்காமல் எல்லோரையும் ஒரே மக்களாக, இறைவனின் மக்களாக நினைத்து நாம் சுயநலமின்றி செயல்படவும் பொதுநிலையாக இருந்து இறை பணிகளை செய்யவும் நாம் இன்றைய நற்செய்தியினூடாக அழைக்கப்பட்டுள்ளோம்.
நன்மைத்தனத்தின் ஊற்றே இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உமக்கு நன்றி கூறுகின்றோம். கடந்த வாரம் முழுவதும் எல்லாவித நன்மைத்தனங்களாலும் உம்மை நிறைத்து உம்மை பாதுகாத்து வழிநடத்தி வந்த தயவிற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து வரும் இப்புதிய வாரத்திலும் நீர் எங்களோடு இருந்து எங்களை கரம் பிடித்து வழிநடத்தும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும்.
இந்த வழியிலே எல்லோரும் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்களுடைய குடும்பங்களையும் எங்களுடைய சொந்தங்களையும் உறவுகளையும் ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுத்து மன்றாடுவோமாக. அன்பின் தகப்பனே இறைவா, நாங்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும், சேர்ந்து வாழ வேண்டும்.
என்று நீர் பணித்திருக்கின்றீர். பிரிவினைகள் எப்பொழுதும் அழிவையே கொண்டு வரும் என்று சொல்லி கூறியிருக்கின்றீர். இந்த வேளையிலே பிரிந்து கிடக்கக்கூடிய உறவுகளை உமக்கு ஒப்புக் கொடுத்து மன்றாடுகின்றேன். பிரிந்து கிடக்கக்கூடிய குடும்பங்களை, சமூகங்களை ஒப்புக் கொடுத்து மன்றாடுகின்றேன். நீர் விரும்புவது நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொல்லிதான். எனவே இந்த குடும்பங்களிலே, இந்த சமூகங்களிலே, இந்த உறவுகள் மத்தியிலே நீர் ஒற்றுமையை கொண்டு வாரும். நீர் கொண்டு வந்த அமைதியும் மகிழ்ச்சியும் நிம்மதியான வாழ்க்கையும் எங்கள் மத்தியிலே நிறைவாக இருக்கும்படியாக ஆசைக்கின்றேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you.
amen.